Excel அந்த மாதிரி காலம் அண்ட் ரோ வந்துட்டு எப்படி ஃப்ரீஸ் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்டிருந்தீங்க. ஓகே, இப்போ நம்ம ஷீட்டில் வந்துட்டு இந்த ஃபஸ்ட்டு காலம் மட்டும் நான் வந்து ஃப்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா நான் வியூவில் போய்க்கிறேன். வியூவில் போயிட்டு இந்த ஃப்ரீஸ் பேன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்துட்டு ஃப்ரீஸ் ஃபஸ்ட்டு காலம் அப்படின்ற இந்த ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிட்டேன் அப்படின்னா நான் வந்து மூவ் பண்ண பண்ண எனக்கு இந்த ஃபஸ்ட்டு காலம் மட்டும் ஃப்ரீஸ் ஆகிருக்கும், மற்ற எந்த காலமே வந்து ஃப்ரீஸ் ஆகிருக்காது. ஸோ இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணி காலம் வந்து ஃப்ரீஸ் பண்ணிடலாம். இப்போ இதுவே நீங்கள் வந்து அன்ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து ரோ மட்டும் நான் ஃப்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா இதுவே இந்த ரோவில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், ஃப்ரீஸ் ஃபஸ்ட் ரோ அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரோ மட்டும் வந்து உங்களுக்கு ஃப்ரீஸ் ஆயிரும். இப்போ இதுவே நான் வந்துட்டு சேம் டைம் வந்து இந்த ரெண்டு காலமு இந்த ரெண்டு ரோ வந்து நான் ஃப்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா இப்போ வந்து ரெண்டு காலம், அதாவது ரெண்டு காலத்துக்கு அடுத்து இந்த மூணாவது காலம் நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த ரெண்டு ரோ, ஸோ இந்த ரெண்டு ரோக்கு அடுத்து மூணாவது ரோ வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். இதை செலக்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஆப்ஷன் வந்து ஃப்ரீஸ் பேன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆப்ஷன் இருக்கும். இதை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே ரெண்டு ரோ ஃப்ரீஸ் ஆயிரும். இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு காலம் வந்து ஃப்ரீஸ் ஆயிரும். இந்த மாதிரி Excel வந்து பிகினர்லேருந்து அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய Excel course வந்து December 14 வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 8 வீக்ஸ் வந்து கோர்ஸ் வந்து நடக்கும், லைவ் செஷனோட நடக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எக்ஸல்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதனுடைய சிலபஸோடைய லிங்க்கும் ஜாயின் பண்ணுறதுக்குண்டான கோர்ஸ் லிங்க்கும் நான் உங்களுக்கு பர்சனலாக சென்ட் பண்ணுறேன். இந்த